இங்கே பாருங்கள், தோட்டத்தோட அடுத்த அழகி பூத்திருக்காங்க. பாருங்க, இது not rose தான். ஃபஸ்ட்டு பூத்தது வந்து அது லைட் பிங்க்கு, இது வந்து கொஞ்சம் டார்க்கு. இது வாசனையாக இருக்கும். ரெண்டுமே அழகிங்க தான். இவ வந்து என் தோட்டத்தில் வந்து 3 வருஷமாக இருக்கா. நல்லா கொத்து கொத்தாக பூத்துட்டு இருந்தா. எல்லாம் நான் வந்து இன்னும் பராமரிக்கணும். எல்லாம் வெட்டி விட்டு எல்லாம் உரமெல்லாம் கொடுத்தேன்னா இன்னும் நல்லா பூப்பா. யாருக்கெல்லாம் இந்த பூ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த 2 பூவுமே ரொம்ப பிடிக்கும். நாட் ரோஸில் என்ன தான் பட் ரோஸ் கலர் கலராக பூத்தாலுமே இந்த நாட் ரோஸ்க்கு இருக்கிற அழகே தனிதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானும் அழுத்திடுங்க. பாய்.